Dhadi Balaji அப்புறம் அவருடைய மனைவி நித்யா இவங்க ரெண்டு பேருக்குள்ளும் நடக்கிற சண்டை வந்துட்டு எப்பதான் முடிய போகுதுன்னு தெரியலங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள இவங்களுக்கு கமல் சார் ஏகப்பட்ட அறிவுரை செய்திருந்தாங்க. Bigg Boss வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து வாழ்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்புக்கு ஏத்த மாதிரி இவங்க ரெண்டு பேர் வந்துட்டு சேர்ந்து வாழ்ந்தாங்க. அதுக்கு காரணம் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்துட்டு தன்னுடைய மகள் போஷிகாவுக்கும் நித்யாவுக்காகவும் பாலாஜி பயங்கரமா ஏங்கி இருந்தாரு. ஸோ அதனால வந்துட்டு இவங்க மறுபடியும் சேர்ந்து வாழ்ற வாய்ப்பு கிடைச்சது. ஆனா ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாலாஜியுடைய மனைவி நித்யா என்ன பண்ணிருக்காங்கன்னா, மாதாவரம் காவல் நிலையத்துல மறுபடியும் என்னுடைய கணவர் என்னை பயங்கரமா வந்துட்டு கொடுமைப்படுத்துறாரு, என் மகளையும் சேர்த்து கொடுமைப்படுத்துறாரு, பயங்கரமா குடிச்சிட்டு வந்துட்டு எங்க ரெண்டு பேரையுமே அடிக்கிறாரு, மேலும் பல குண்டாஸ்களை குடித்து விட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து ஜன்னல் கதவு எல்லாத்தையுமே உடைக்கிறாரு, அவங்களோட வந்துட்டு வீட்டுல வந்து எனக்கு கொலை மிரட்டல் விடுறாரு அப்படின்னு ஏகப்பட்ட புகார்களை மாதாவரம் காவல் நிலையத்துல அடுக்கடுக்கா வச்சிருந்தாங்க. ஆனா தற்போது வரைக்கும் இது வரைக்கும் பதில் சொல்லாத தாடி பாலாஜி அவர்கள் இது குறித்து முதல் முதல்ல மனம் திறந்து பேசியிருக்காரு. என்னுடைய மனைவி சொல்ற எல்லா பொய்யுமே வந்துட்டு ஆதாரம் அற்றவை அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு என்கிட்ட நிறைய ஆதாரங்கள் இருக்கு. அவ போலீஸ் ஸ்டேஷன்ல சொன்ன எல்லாமே வந்துட்டு ஒரு பொய் தான் அப்படின்றத நிரூபிக்கும் வகையில ஒரே ஒரு ஆதாரத்தை மட்டும் இப்ப சொல்லியிருக்காரு. நித்யா அவர்கள் ஜன்னல் கதவு உடைக்கப்பட்டதாக சொன்னது ஜனவரி மாசத்துல. ஆனா ஜனவரி மாதம் முழுக்க நான் சென்னையிலேயே கிடையாது, ஷூட்டிங்காக வந்துட்டு வெளியூர் சென்றிருந்தேன். இதை நிரூபிப்பதற்கு என்கிட்ட ஆதாரம் இருக்கு. நான் வெளியூர்ல இருந்ததற்கான ஆதாரங்களும் என்கிட்ட இருக்கு. இதை காவல்துறையிடம் எப்ப கேட்டாலும் நான் கொடுப்பதற்கு தயாரா இருந்து வந்துட்டு இருக்கேன். அது மட்டுமல்ல, இந்த வழக்கு தொடர்பாக மாதாவரம் காவல்துறையினர் என்னை எத்தனை முறை அழைத்தாலும் அவர்களுக்கு உடனே சென்று விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக என்னுடைய மனைவி என் மீது இப்படி அடுக்கடுக்காக பல பொய்களை சொல்லி வந்துட்டு இருக்காரு அப்படின்றது எனக்கு சரியா தெரியல. என் மகளையும் வந்துட்டு எனக்கு எதற்காக மாத்தி வந்துட்டு இருக்காரு அப்படின்னு கண்ணீருடன் வந்துட்டு நித்யாவுடைய புகாருக்கு பாலாஜி அவர்கள் பதிலடி கொடுத்து வந்துட்டு இருக்காரு. சோ எது உண்மை எது பொய் அப்படின்றது காவல்துறையினரின் விசாரணைக்கு அப்புறமா தான் தெரிய வரும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட